இன்றைக்கி நான் வீட்டில் வந்து மீனெல்லாம் வளர்க்குறேன். அது என்னென்னு காமிக்கிற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், அது வந்து ஃப்ளோரான், அது பேர் பப்பு. ஒரு பேர் வந்து பப்பு. என்ன அழகாக இருக்காருன்னு பாருங்க. அப்படியே இங்கே இங்கே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் வந்து எனக்கு இதெல்லாம் பிடிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் பாருங்க. இதுக்குள்ளே எவ்வளோ மீன் இருக்காங்கன்னு பாருங்க. எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து இந்த இதெல்லாம் பாருங்க, குட்டி குட்டி வாத்துங்கள்லாம் எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன்னு பாருங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு இடையில இந்த பாரு குட்டி குட்டி இந்த பொம்மைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், எல்லாரும் வெளியில் கிளம்பி வருவாங்க பாருங்க. நான் தீனி போட போகிறேன் பாருங்க. அந்த பெரிய மீன் வந்தால் தான் அவங்கெல்லாம் வருவாங்க. குட்டி மீன் எல்லாம் பெரிய மீன் ரெஸ்ட்டில் இருக்கா, அதனால் அவங்க அவங்க வந்து அந்த வரைக்கும் பாருங்கள் பெரிய மீன் அது எல்லோ கலரில் இருக்காரு, அவர் தான் பெரிய மீன். அவர் கிளம்பி வந்தால் தான் இவங்கெல்லாம் கிளம்பி வருவாங்க. எல்லாம் அவர் வரலையா, அதனால் ரெஸ்ட்டில் இருக்காங்களேன்னா எல்லாம் அழகாக அப்படி ஓடி வந்துடுவாங்க. இப்போ தான் வராங்க, இப்போ தான் வராங்க பாருங்கள். எல்லா தீனி எப்போ தான் பார்த்தாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க பாருங்கள். எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. இப்போ தீனி போடவோ எவ்வளோ அழகாக ஓடி வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, பா சாப்பிட்றாங்க பாருங்கள். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதெல்லாம் எல்லாம் ரொம்ப விரும்பி வீட்டில் வச்சுருப்பேன். மாடியிலேயும் உங்களுக்கு இருக்கும், காமிச்சிருக்கேன் உங்ககிட்ட. இது இப்போ வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கேன் இதெல்லாம். நீங்கள் கூட இந்த மாதிரி எதனா விருப்பம் இருந்தால் இதெல்லாம் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக செடி கெடிங்க இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே அழகாக வச்சுக்கலாம். இதெல்லாமே நான் வீட்டில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் எல்லாம். இந்த பாருங்கள், இந்த குட்டி குட்டி வாத்துங்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். தீனி போட்டதெல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க, எப்படி இருந்து சாப்பிட்டாங்க பார்த்தீங்களா? எனக்கு மென்டலியாக அது ரிலாக்ஸேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். அதுக்காக தான் இதெல்லாம் வச்சுருக்கேன். நீங்கள் கூட இந்த மாதிரி அதுனா ஒரு இந்த ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து இல்லாமல் இருக்கும் இந்த மாதிரிலாம் வீட்டில் இருந்தால். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.